விருத்தாச்சலம் கொரோனா வார்டில் தனிமைப்படுத்தப்பட்ட நோயாளிகள் அடிப்படை வசதி, உணவு கிடைப்பதில்லை என திடீர் போராட்டம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் திரு கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரி மாணவி விடுதியில் கொரோனா நோவால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களுக்கு என்று தனிப்பிரிவு அமைக்கப்பட்டுள்ளது. அவர்களை தனிமைப்படுத்தப்பட்டு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் அவர்களுக்கு சரியாக உணவு வழங்கப்படுவதில்லை என்று கொரோனா வார்டில் தங்க வைக்கப்பட்டுள்ள நோயாளிகள் வெளியே வந்து திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவர் மற்றும் சுகாதார பணியாளர்கள் மருந்து, மாத்திரை, உடல்நிலை வெப்ப பரிசோதனை செய்யும் போது சுகாதார பணியாளர்களிடம் தங்களுக்கு உணவு சரிவரை வழங்கப்படவில்லை, இட்லி வழங்கும் போது சட்னியில் துர்நாற்றம் வீசுகிறது, வெந்நீர் கொடுப்பதில்லை, போதிய அளவு படுக்கை வசதி இல்லை, கழிவறை சுத்தம் செய்யாமல் துர்நாற்றம் வீசுகிறது, அதையே பயன்படுத்தி வருவதால் மேலும் தொற்றுநோய் பரவும் அபாயம் ஏற்பட்டு மிகவும் சிரமப்பட்டு வாழ்கின்றோம் என்று திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கூச்சலிட்டனர். மேலும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் நோயாளியிடம் நாங்கள் மட்டும் மாட்டிக்கொண்டு சிரமப்படுகிறோம், வருவாய்த்துறை, நகராட்சி நிர்வாகம் யாரும் இவர்களை வந்து பார்ப்பதே கிடையாது, அவர்களும் சேர்ந்து எங்களோடு ஒத்துழைத்தால்தான் இவர்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து தர முடியும், நாங்கள் என்ன செய்ய முடியும், அவர்கள் குறைகளை கேட்டு அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்வது நியாயமான கோரிக்கைதான் என்று சுகாதாரத்துறையினர் புலம்பி வருகின்றனர்.
கபசுர குடிநீர் எதுவுமே கொடுக்கல.
டோட்டல் கவுண்டபிள் நம்மளுக்கு தெரியாது சார், அவங்க தான் தெரியும் எத்தனை பேர் தான் சொல்லிட்டு இருக்கோம்.
வெறும் சர்க்கரை தண்ணின்னு சொல்லிட்டு அதுல அட்மாஸ்பியர் சுத்தமாவே நல்லா இல்லை
இவங்களும் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க, ஆனால் வந்து ரிப்ளை வரதில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க.
நாங்கள் ஒருத்தர் இருக்கிறதால தான் நீங்கள் எங்கள்கிட்ட சொல்கிறீங்க. இந்த இடத்துல வந்து யார் யார் இருக்கணும்னா வருவாய்த்துறை சேர்ந்தவங்க இருக்கணும், உள்ளாட்சித்துறை சேர்ந்தவங்க இருக்கணும், நகராட்சித்துறை சேர்ந்தவங்க ஒரு ஒரு மனிதர்கள் இருக்கணும்.
சார். அது அது தப்பு இல்லை சார், எங்களுக்கு தெரியாது சார்.
யாருமே இங்கே கிடையாதுங்க. நான் நாங்கள் ஒரு ஆள் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டோம். அதனால எங்களை போட்டு நீங்கள் வந்து ஃப்ரீ அடிச்சு.
அதான் பிரச்சனையே. ஏன்னா நீங்க மட்டும்.